நண்பர்களே, சமீபத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் தொகை வந்து அதிகமாக வந்துச்சு. அதாவது வந்து தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் வந்து ஐந்து வருஷம் வந்து கம்பல்சரி வந்து போட்டாகணும் அப்படின்னு வந்து கொண்டு வந்தாங்க. இதனால் வந்து இருசக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள், எல்லா வாகனங்களுடைய இன்சூரன்ஸ் தொகை அதிகமாக இருந்துச்சு. அதனால் வந்து புதுசாக நம்ம பைக்கோ காரோ வாங்க போகும்போது அதிகமான தொகை, வழக்கத்துக்கு மாறாக வந்து அதிகமான தொகை வந்து கட்ட வேண்டியதாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு வந்து அடுத்ததாக இன்னொரு விஷயத்தை வந்து பண்ண போகிறாங்க. அதாவது வந்து பசுமை வரி. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா கார்களுக்கு வந்து பசுமை வரி வந்து வசூலிக்கிறாங்க. இது பற்றி வந்து சமீபத்தில் வந்து மாருதி சுசுகி நிறுவனம் சார்பிலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காற்று மாசுபடுத்துறது, அதாவது வந்து பெட்ரோல் டீசல் வாகனங்களால் காற்று அதிக அளவில் வந்து மாசுபடுது, இதற்காக வந்து பசுமை வரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி வந்து விதிக்கிறாங்க. அந்த வரி வந்து கார்களுக்கு மட்டும் வந்து விதிக்கிறாங்க. நியாயப்படி பார்த்தோம் அப்படின்னா இருசக்கர வாகனங்களால் தான் அதிக அளவில் வந்து காற்று வந்து மாசுபடுது. அதனால வந்து கார்களுக்கு விதிக்கிற மாதிரியே வந்து இருசக்கர வாகனங்களுக்கு வந்து பசுமை வரி விதிக்கணும் அப்படின்னு மாருதி சுசுகி தரப்புலேருந்து வந்து சொன்னாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கூடிய விரைவில் வந்து பசுமை வரி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வர போகிறாங்க. ரெண்டு விஷயத்துக்காக இதை வந்து நடைமுறைப்படுத்த போகிறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா தற்சமயம் வந்து பெட்ரோல் டீசல் பைக்கு, இன்னொரு புறம் வந்து எலக்ட்ரிக் பைக் அப்படின்னு வைக்கும்போது பெட்ரோல் டீசல் பைக்கை விட எலக்ட்ரிக் பைக் வந்து விலை அதிகமாக வந்து வருது. ஸோ அந்த விலை அதிகம் அப்படிங்கிறதுனாலே வந்து யாரும் வந்து அதை வாங்குவதற்கு வந்து விருப்பம் காட்ட மாட்டாங்க. சேம் டைம் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக் வாகனங்களை வந்து ஊக்குவிக்கணும். அப்போ ஊக்குவிக்கணும் அப்படின்னா எலக்ட்ரிக் கார்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டோல் கட்டணம் வந்து கிடையாது. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களையும் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வந்து பெட்ரோல் மற்றும் டீசலால் இயங்கக்கூடிய பைக்குகளுக்கு வந்து பசுமை வரி, அதாவது வந்து காற்று மாசுபடுது அப்படிங்கிறதுக்காக பசுமை வரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து வசூலிக்க போகிறாங்களாம். புதுசாக வாகனம் வாங்க போகிறீங்க அப்படின்னா அப்போ அதில் வந்து இன்சூரன்ஸு, ரிஜிஸ்ட்ரேஷன் இதுக்கெல்லாம் நீங்கள் பணம் கட்டுற மாதிரி பசுமை வரிக்கும் வந்து கொஞ்சம் கூடுதலாக வந்து பணம் கட்டுற மாதிரி வந்து வரும். அந்த மாதிரி பண்ணும்பொழுது வந்து விலையை வந்து ஓரளவு காம்ப்ரமைஸ் பண்ணிடலாம். சேம் டைம் வந்து எலக்ட்ரிக் வாகனங்கள் வாங்குவதற்கும் மக்கள் வந்து ஆர்வம் காட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசுமை வரியை வந்து விதிக்க போகிறாங்க. கூடிய விரைவில் வந்து இது வந்து வரப்போகுது. அப்படி இல்லைனாலும் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து வந்து கண்டிப்பாக இது வந்துடும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பிஎஸ் சிக்ஸ் நடைமுறை வந்துடும். இப்போ வந்து பிஎஸ் ஃபோரில் வந்து நம்ம இருக்கோம். அடுத்ததாக வந்து பிஎஸ் ஃபைவ் வந்து நம்ம போகலை, ஏன்னா டேரெக்டாக பிஎஸ் சிக்ஸுக்கு வந்து போகிறோம். அப்போ பிஎஸ் ஃபோர்லேருந்து பிஎஸ் சிக்ஸுக்கு போகும்போது இன்ஜினை வந்து ஃபுல்லாக வந்து நிறுவனங்கள் வந்து மாற்றி அமைக்கணும். அந்த மாதிரி பிஎஸ் ஃபோர்லேருந்து பிஎஸ் சிக்ஸ் இன்ஜினுக்கு போகும்போது கண்டிப்பாக வாகனங்களுடைய விலை வந்து அதிகமாகும். அதோடு சேர்த்து இந்த பசுமை வரி அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஆட் ஆகும்போது ரெண்டாயிரத்தி இருபது அதற்கு பிறகு வரக்கூடிய வாகனங்களோட எண்ணிக்கை வந்து அதிக அளவில் வந்து உயரும் அப்படிங்கிறதுல வந்து சந்தேகமே வந்து கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் ஒன்றுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி விலை வந்து அதிகமாகும். அதனால வந்து புதிய தொழில்நுட்பங்கள் ஒரு புறம் இருந்தாலும் விலையும் அதிகமாகும். ஸோ மிடில் கிளாஸ் ஃபேமிலி இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அடுத்த வருஷம் கார் வாங்கிக்கலாம், அடுத்த வருஷம் பைக் வாங்கிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் வந்து நினச்சிக்கிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே நீங்கள் வந்து பைக்கோ காரோ தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உபயோகமானதாக இருக்கும். இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.